ராயனெட் ஆப் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். நம்ம மந்த்ரா டிவைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சரியாக ஸ்கேனர் வந்து ஒர்க் ஆக மாட்டேங்குது. அந்த ஸ்டார்டிங்கில் வச்சோடனே ஃபிங்கர் உடனே ஸ்கேன் ஆகும். அப்போ வந்து அந்த லைட்டு பிளிங்காக எரியும். இப்போ ஒரு மாதிரி கட் ஆஃப் ஆகி எரியிற மாதிரி இருக்குது. கேப்சர் ஃபெயில்டு ஃபெயில்டுன்னு நிறையா வருது. எதுவும் அப்டேட் எதுவும் கொடுத்துருக்காங்களாண்ணா? எதுவும் விவரம் இருக்குங்களா?
முதல்ல சாரி நண்பா, ஏன்னா எவ்வளோ பேர்த்துக்கு வந்து நம்ம ரிப்ளை பண்ணிட்டு வந்துட்டு இருக்கிறதுனால உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறதுக்குள்ள ஒரு நாள் ஆயிடுச்சு. இவ்வளோ நாள் பொறுமை காத்தமைக்கு ரொம்ப நன்றி நண்பா. இந்த ப்ராப்ளம் இப்போ வந்து பார்த்திங்கன்னா புதுசாக வந்து ஆரம்பிச்சிருக்குது. இது வரைக்கும் ஒர்க் ஆகாமல் இருந்துச்சு, இப்போ ஒர்க் ஆக ஆரம்பிச்சிச்சு. இப்போ திடீர்னு பார்த்தீங்கன்னா இப்போ நம்மளோட டிவைஸில் இதே சேம் ப்ராப்ளம் தான். லைட்டு பிளிங்காகி பிளிங்காகி கரெக்டாக ஸ்கேனிங் ஆக மாட்டேங்குது. இது வந்து சாஃப்ட்வேர் ஃபெயில்டு, டிவைஸ் ஃபெயில்டு கிடையாது. ஏன்னா ஒருத்தருக்கு மட்டும்தான் அது பிளிங்காகி பிளிங்காகி எரியுதுன்னா ஏன்னா லூஸ் கனெக்ஷன் மாதிரி, ஓகேங்களா? உள்ள போர்டு வந்து வீக்காக இருக்கும், அதனால் வந்து ஸ்கேன் ஆகாமல் டைம் அவுட் ஆகும்னு சொல்லலாம். இது எனக்கும் அதே பிரச்சனை தான். ஒரு 2 டேஸாக எவ்வளோ பேர்த்துக்கும் அதே பிரச்சனை தான். ஒவ்வொருத்தருக்கு லைட்டு பிளிங்க் ஆகிறதில்ல, ஆனால் பணம் எடுத்து தராமல் ஏதோ GEO கோடுன்னு அப்படி வந்துடுது, ஓகேங்களா? ஒரு சிலருக்கு இதுமாதிரி பிளிங்க் ஆகிட்டு டைம் அவுட்டு தான் வருது. எனக்கு ஒவ்வொரு டைமும் அந்த கோடு வரும், ஒவ்வொரு டைமு டைம் அவுட் வரும். என்னதும் அதேமாரி தான், லைட்டு விட்டு விட்டு எரியறதுனால என்னென்னா ஸ்கேனிங் முழுசாக ஆகலை. இது வந்து சாஃப்ட்வேர் ஃபெயில்டு, வேறு ஒன்றும் இல்லை. இது மட்டும் சரி பண்ணிடுவாங்க. இது வரைக்கும் ஒர்க் ஆகாமல் இருந்து இப்போ ஒர்க் பண்ணுறது, ஆனால் அது விட்டு விட்டு ஒர்க் ஆகுது, அவ்வளோதான் வித்தியாசம். அது இல்லாமல் இது மந்த்ராவுடைய first model company, best company. நிச்சயம் சாஃப்ட்வேர் சேஞ்ச் பண்ணி கரெக்ட் பண்ணிடுவாங்க. வெயிட் பண்ணி தாக்கணும், வேறு வழி இல்லை. எல்லா இடத்துலையும் அதே பிரச்சனை தான். அப்படின்னா ஸ்டார்டெக் டிவைஸ் வாங்கிக்கலாம் கூட, அது வேணுமா இப்போதைக்கு நல்லா போயிட்டுருக்குது. ஆனால் மந்த்ரா, மார்கோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒர்க் ஆகலை, அப்பப்போ ஒர்க் ஆகலை. புதுசாக வாங்கினா ஒர்க் ஆகலை. பழைய டிவைஸ் வாங்கி ஒர்க் ஆகாமல் இருந்தீங்களே, இப்போ ஒர்க் ஆச்சு. இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி சேம் ப்ராப்ளம் ஆயிடுச்சு, ஓகேங்களா? ஒருவேளை நீங்கள் சேஞ்ச் பண்ணி பார்க்குறீங்கன்னா இது கம்பெனி தரப்புலேருந்து எதுவும் அப்டேட் சொல்லலை. நீங்கள் என்னமோ அன்இன்ஸ்டால் பண்ணிட்டு ஆப்பை மறுபடியும் புதுசாக எல்லாம் டவுன்லோட் பண்ணி நல்லா ஒயரை கனெக்ட் பண்ணி வேணுமா செக் பண்ணி பாருங்கள். அதுக்கு பிறகும் இதுமாதிரி பிரச்சனை வந்தால் நம்ம வெயிட் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா ஒரு சிலர் இதுமாரி வந்து செஞ்சால் க்யூர் ஆகுது, அந்த இது மறுபடியும் ஒர்க் ஆகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இது ஒரு கெஸ்ஸு தான், எல்லாருக்கும் இது சூட் ஆகுமா என்னன்னு எனக்கு தெரியல. ஆனால் எல்லாத்துக்கும் லைட்டு வந்து கரெக்டாக எரியல, விட்டு விட்டு தான் எரியுது. அதனால டைம் அவுட் ஆக தான் செய்யும். ஸ்கேனிங் முழுசாக ஆகணும் மாரி கணக்கு வராதில்ல, விட்டு விட்டு எரிஞ்சா. ஓகே ஓகே நண்பா, கொஞ்சம் பொறுமை காத்து தான் ஆகணும். இது மத்திய கவர்மெண்ட்டுடைய கண்ட்ரோலில் இருக்கக்கூடிய சாஃப்ட்வேர் அப்டேட்டு. இது வரைக்கும் பொறுமை காத்து 2-3 மாதம் டிவைஸ் வாங்கி ஒர்க் பண்ணாமல் இருந்தாங்க. இப்போ தான் ஒர்க் ஆச்சு, அதுலேயும் இந்த பிரச்சனை.